கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினோராம் அதிகாரம் நாற்பதாவது வசனம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். இயேசு எனக்கு அற்புதம் செய்வார், இயேசு என் வாழ்க்கையை கட்டி எழுப்புவார் என்று நீங்கள் விசுவாசித்தால் கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு வெளிப்படும். இங்கே ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. மார்த்தாள் என்கிற சகோதரி இப்பொழுது நாருமே என்னுடைய சகோதரனாகிய லாசரு மரித்து போய் நாலு நாளாயிற்றே என்று இயேசுவிடத்துல சொல்லுகிறாள். அதற்கு இயேசு உடனே சொல்லுகிற வார்த்தை தான் இந்த வார்த்தை, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இன்றைக்கு நான் உன் சகோதரனை உயிரோடு கூட எழுப்ப வேண்டும் என்றால், மரித்து போய் நாலு நாள் ஆனது உண்மைதான், சரீரம் நாற்றம் எடுக்க ஆரம்பித்திருக்கிறதும் உண்மைதான். ஆனால் நீ விசுவாசித்தால், மார்த்தாளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், மார்த்தாளே நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ விசுவாசித்தா போதும், என் ஆண்டவர் என்னுடைய சகோதரனை உயிரோடு கூட எழுப்புவார். என் ஆண்டவர் என்னுடைய சகோதரனுடைய சரீரத்தை உயிரோட எழுப்ப வல்லமை பெற்றவர் என்கிற இந்த வார்த்தையை நீங்க விசுவாசித்தால் போதும் அப்படின்னு சொல்றார். அவள் விசுவாசித்தாள். விசுவாசித்த உடனே அங்கே ஒரு அற்புதம் நடக்கிறது. லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமா இயேசு கூப்பிடுகிறார். இயேசுவிடத்திலிருந்து ஒரு வல்லமை கடந்து போகிறது. மரித்து நாலு நாள் ஆன அந்த சரீரத்திற்குள்ளே இயேசுடைய வல்லமை இறங்குகிறது. மரித்து போன அந்த சரீரம் உயிரடைகிறது. பாருங்க, இதுதான் தேவனுடைய மகிமை. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க விசுவாசித்தா போதும். எல்லாராலும் தள்ளப்பட்ட சூழ்நிலையில நீங்க இருக்கலாம், நஷ்டப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம், கண்ணீரோடு வேதனையோடு இருக்கலாம்.
சரீரத்துல வியாதிப்பட்டு இருக்கலாம், மரணத்தை நோக்கி நீங்க பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கலாம், அவ்வளவுதான் இனி முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்கலாம். இன்றைக்கு விசுவாசிங்க. இனி உனக்கு குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு பெரிய டாக்டர் சொல்லியிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ என்ன விசுவாசித்தா போதும், என்னால எல்லாம் ஆகும் என்கிற இந்த வார்த்தையை நீ விசுவாசித்தால் போதும், நீ மகிமையை காண்பாய், உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, என் வாழ்க்கை பட்டு போய்விட்டது, அவ்வளவுதான், இனி நான் எழும்பவே முடியாது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இல்லை. இந்த மார்த்தாள் அதை தான் சொல்றாங்க. இனி நாருமே நாற்றம் எடுக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற அந்த சரீரத்தையா நீங்க உயிரோடு எழுப்ப போறீங்க, அதையா பார்க்க போறீங்க அப்படின்னு அவிவிசுவாசமாய் இருக்கிறாள். இயேசு சொல்றா, நீ விசுவாசி மகளே, நீ விசுவாசி மகனே, உனக்கு நான் அற்புதம் செய்வேன் அப்படின்னு சொல்லி அற்புதம் செய்தார். அதே போல இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், நீங்க விசுவாசிங்க, இயேசுவை விசுவாசிங்க, இயேசுவால எல்லாம் கூடும். மரித்து போய் நாலு நாள் ஆன அந்த சரீரத்தை உயிரோடு எழும்ப பண்ணின ஆண்டவர் என் கூட இருக்கிறார், எனக்கு நன்மை செய்வார், என்னை வாழ வைப்பார், என்னை உயர்த்துவார். இந்த விசுவாசம் மாத்திரம் உங்களுக்குள்ளே இருந்தால் போதும், உங்க வாழ்க்கையில தேவனுடைய மகிமையை நீங்க காண்பீர்கள். கர்த்தராலே ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. இயேசு இந்த வார்த்தையை சொல்லுகிற பொழுது எல்லாரும் யோசித்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா லாசருவே வெளியே வா என்று கூப்பிட்ட பொழுது அந்த செத்து போன சரீரம் உயிரடைந்து வெளியே வருகிற பொழுது எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். தேவனுடைய மகிமை வெளிப்பட்டது. இன்னைக்கு நீங்க விசுவாசித்தா போதும், மற்றவர்கள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுகிற விதத்துல, எப்படி இது நடந்தது என்று சொல்லுகிற விதத்துல, யோசிக்கிற விதத்துல அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்கும். ஆகையினால விசுவாசிங்க. இயேசுவை நம்பினா போதும், இயேசு மேல விசுவாசம் வைத்தா போதும், அவருடைய மகிமை நிச்சயமாகவே வெளிப்படும். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறப்பா. கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்ற அந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க. நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் கூட என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுடைய கண்ணீர் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும். இயேசு விசுவாசித்தா போதும் அற்புதம் நடக்கும் என்கிற அந்த உணர்வு ஒவ்வொருவருக்குள்ளே வரட்டும் என்று ஜெபிக்கிறேன். இப்பொழுதே அற்புதம் செய்யுங்க. உம்முடைய மகிமை ஆண்டவரே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிப்படட்டுப்பா. தொட்டு சுகமாக்குங்க, வாழ வைங்க. குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க. வியாபாரத்தில் நஷ்டப்பட்டு நிற்கிற பிள்ளைகளுக்கு வியாபாரத்தை ஆசீர்வதிங்க. நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி, செய்து விட்டதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.